இந்த வீடியோவில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆடி ஆஃபர் போடலையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆடி ஆஃபராக நான் வந்து வாங்கின ப்ரைஸில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக்கை கிளியர் பண்ணால் தான் திரும்ப ரீஸ்டாக் பண்ண முடியும். அதுக்காக ஜஸ்ட்டு வாங்கின விலைக்கே உங்ககிட்ட நான் கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பரான ப்ரைஸ். ப்ரைஸ்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளோ ஆச்சரியப்படுவீங்க. டெய்லி வேர் அம்பர்லா குர்த்தி, சைடு வந்து நமக்கு க்ளோஸ்டு வந்துடும். லென்த் உங்களுக்கு மேக்ஸிமம் 45 இன்ச்சஸ் வரும். டெய்லி வேருக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் பிளாக்ல உங்களுக்கு யோக் பார்ட்டில் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரயான் கிளாத்தில் வரும், ஹெவி ரயான். உங்களுக்கு குவாலிட்டி இஷ்யூஸ் வந்து வரவே வராது. Second one blue colour. So இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆடி ஆஃபராக 280யில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 280இல் இந்த மாதிரியான டெய்லி வேர் வேறு எங்கேயுமே வாங்கிட முடியாது. நெக்ஸ்ட்டு எங்களுக்கு வந்து லைட் ஷேட் பிடிக்கும், ஸோ அந்த மாதிரி நீங்கள் காட்டுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேஸ்டல் க்ரீன் கலரில் சூப்பரான ஒரு குர்த்தி, ஜஸ்ட் ருபீஸ் 280. நாலு பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்க டக்குன்னு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆஷில் வேறு லெவலில் இருக்குது. டெய்லி வேர் அம்பர்லா குர்த்தி சூப்பராக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சில் லைட் ஷேட் வருது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு பிளாக் இல்லைனா ஒயிட் லெகினோட பேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது.